ஏப்பா நீங்கள் நாகஜோதி அவங்க பெயர் திருப்பாலை வளர்மதிப்பா. நாகஜோதி. ஓ, நாகஜோதி இல்லையே, தெரியலப்பா யாருன்னு. எனக்கு யார் யார் எவர் எவர்னு ஒன்றுமே தெரியல. சரியாப்பா. வாங்கப்பா நாகஜோதி, பேசலாம் நாளைக்கு. ஆயா வந்து லைவை முடிச்சிடறேன். என் பேரன் பேத்திங்கெல்லாம் சந்தோஷமா தூங்குங்க. முகமதே முகமது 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 முகம் என்ன முகமது உங்களுக்கு ஆயிடுச்சு, எதுவும் கவலைப்படாதீங்கப்பா. உங்கள் நேம் சொல்லுங்கள். என் name, my name is Valarmathi. Okay, my Madurai. Thank you thank you Ammapatti ஆயா. நந்தினிமா, ஆர்டிஎக்ஸ் தாங்கப்பில. அதுதான் இது, இதுதான் அது. ஓகே, உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் என் பேரன் பிள்ளைங்க, நான் உங்கள் மேலே வச்ச பாசம் என்னைக்கும் உண்மையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு நினச்சாலே. பாய் பர்வீன், நான் போயிட்டு வரேன். அப்புறம் கமாட்டில் வந்து ஏன் கேள்வி என்னைய பண்ணிட்டு போடல அப்படின்னு சொல்லி ஓயாமல் சொல்ல முடியாது. சரியா சாமி, போயிட்டு வரவா நந்தினிமா, கிக்கிமா. ஆயா நாளைக்கு நான் உயிரோடு இருந்தால் சந்திக்கிறேன். நீங்க வந்து சாக மாட்டீங்க, திரும்ப திரும்ப ஜென்மம் எடுப்பீங்க. அன்னைக்கு என்னமோ ஒன்று எழுதியிருந்தீங்கல்ல, அதுக்கு என்ன சொன்னீங்க, அர்த்தம் என்னப்பான்னு கேட்டதுக்கு, நான் திரும்ப திரும்ப உயிர் பிழைத்து கொண்டே இருப்பேன்னு சொல்லிட்டு. நீங்கள் சாக மாட்டீங்க ஆர்டிஎக்ஸ், அந்த கவலையெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. நீங்க வேற என்ன போட போறீங்க சொல்லுங்க, வெயிட் பண்றேன். டக்கு புக்குன்னு கதவை அடைக்கக்கூடாது. ம் சரி, பாய். நாளைக்கு வரேன், காலையிலுக்கு வரேன், சரிங்களா? பாய் பாய். அப்படிலாம் சொல்லாதீங்க ஆர்டிஎக்ஸ் தங்கப்பில், I love you தங்கம் அப்படிலாம் சொல்லாதப்பா. ஐயா நான் செத்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் உதவி செய்வ. ஐயோ அப்படி நீங்கள் சாகக்கூடாது, நீங்கள் சாகக்கூடாது ஆர்டிஎக்ஸ், அப்படி சொல்லாதீங்க தம்பி. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, நெகட்டிவாக அந்த மாதிரி பேசக்கூடாது, சரியா? சரிங்களா? எனக்கு சொல்ல தெரியல. சரிங்க, உங்களுக்கு தெரியும் எல்லா விவரமும் அழகாக எழுதி போடுவீங்க. அதனால் வந்து யாருமே அந்த மாதிரி போடாதீங்கப்பா, பாவம். நம்ம வாயிலேருந்து நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா?
ம். பாய். வச்சிரவா? டைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? டைப் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். Nandini sister, I love you, miss you. ஆமாம். பர்வீன் செல்லம், அம்மாப்பட்டி ஆயா. திருமதி நந்தினி அவர்களே, ஆயாவை தினமும் கவனிங்க, மறந்துடாதீங்க. நந்தினிமா வந்து செல்லப்பிள்ள, தங்கப்பிள்ள, அழுகாத கிழவி, கிழவின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அழுகாத பாட்டி, அழுகாத, அழுதேன்னா உன் பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியும்ப்பா, பார்க்கும்போது தெரியும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே. சரியா சாமி? ரொம்ப ரொம்ப நன்றி. என் பேராண்டி வந்து ஆயாவை மறந்துடாதன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா நந்தினிமா? அம்மாப்பட்டி ஆயா தங்கப்பிள்ளை. பர்வீன், நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். சந்தோஷமா இருங்க. வச்சிட பாப்பா, கட் பண்ணிடவா? ஆயா தூங்குறேன். கொசு வேற கடிக்குது. கொசுபத்தி வாங்கி வைக்கணுங்க. என்னைய மட்டும் கொசு கடிக்குது. ஆயா, ஆயா, thank you செல்லப்பிள்ள. பாய். வச்சுறேன். பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறாங்க? நம்ம ஆர்டிஎக்ஸ், ஆர்டிஎக்ஸ் நண்பா, பாய். ஏன் அடுத்து எதுவும் போடுறீங்களா? நான் டொப்புக்குன்னு அமர்த்திட்டோம்னா, ஐயோ கடவுளே. Hi Parveen, thank you, thank you செல்லப்பிள்ள, thank you. ஆயா லைவை முடிச்சிடுறேன். முகமது, பாய் போடுங்கப்பா. இதுக்கு மேலே என்னதான் பண்ண? சோப்பு, சோப்பு, அது ஹாய்ப்பா. சரிப்பா, சரிப்பா. வச்சிரவா? முகமதை காணோம். முகமது, I miss you. நீங்கள் இப்படிலாம் பிடிவாதம் பிடிக்காதீங்க. என்னால்.